பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, தொழுவுறதுல கூட ஒரு எக்ஸ்ட்ரா சிறப்பு இருக்குது. என்ன சிறப்புன்னு கேட்டா, மஸ்ஜிதுல் ஹராம்ல நம்ம தொழுவோம் வைங்க, ஒரு ரக்காத்து தொழுவீங்க என்று சொன்னா 1,00,000 தொழுகைக்கு சமம். அவன் போயிட்டு வரலாம் தானே, எவ்வளவு குறைவான வாழ்க்கை இருக்குன்னு ஒரு 10 நாள் மனக்கட்டா கூட நீங்க 10 நாள் கூட 1,00,000 தொழுகை தொழுகிறீங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஸலாத்து ஃபில் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம்ல தொழுகிற ஒரு தொழுகை பிமிஅத்தி அல்ஃபி ஸலாத்தில் 1,00,000 தொழுகைக்கு சமமானது. அப்ப 2 ரக்கா தொழுகை என்று சொன்னா 2,00,000 ரக்கா தொழுகிறீங்க. 2 ரக்கா தொழுகை என்னாச்சு? 2,00,000 ரக்கா தொழுகை உங்க லைஃபே பத்தாது, உங்களுக்கு 60 வயசு பத்தாது. அது 10 நாள் மனக்கட்டு போய் அதுக்கு வந்து செலவழிச்சிட்டு போய் வசதி உள்ளவர்கள் சும்மா சும்மா போயிட்டு வரலாம். ஹஜ் நேரத்து நெருக்கடியில் இல்லாம சாதாரண ஒரு 5 நாள் தங்கி, 5 நாள் தங்கி 2 ரக்காத்துக்கு எப்படி ஆச்சுன்னு சொன்னா, ஒரு 5 நாள் தங்கி தொழுது வந்தாருன்னு வைங்க, ஒரு உம்ரா ஒண்ணு பண்ணிவிட்டு எங்கேயோ போயிடும், நன்மை தாறுமாறா போயிடும். அல்லாஹ் வசதி தந்திருந்தான்னு சொன்னா அந்த நன்மைகளை கொள்ளையடிக்கிறது நல்ல ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது வந்து ஒசலாத்து மஸ்ஜிதி அல்வி சலாத்தின், எனது பள்ளிவாசல்ல தொழுகிறது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி மஸ்ஜித் நபவியில தொழுகிறது வந்து 1000 தொழுகைக்கு சமம். அது ஒரு 100ல ஒரு பங்கு தான், ஆனா 1000 இருக்கானா, அது 1,00,000 இருந்து 100,000, 1 லட்சத்துக்கு எத்தனை ஆயிரம்? 100,000 தானே 1 லட்சம். ஒரு 100,000 நன்மை, 100,000 நன்மை 1 லட்சம் கிடைக்குது மஸ்ஜித் ஹராம்ல. மஸ்ஜித் நபவியில கிடைக்கிறது வெறும் 1000 தான். ரெண்டும் கம்பேர் பண்ணீங்கன்னா 100 மடங்கு வித்தியாசம் இருக்குது. மஸ்ஜித் நபவியில மதீனாவுல தொழுகிறதுக்கும் மக்காவுல தொழுகிறதுக்கு வித்தியாசம் என்னன்னு கேட்டா, இதுக்கு வந்து 100 தொழுகை நன்மை கிடைக்கும், அதுக்கு வந்து உங்களுக்கு 1000 தொழுகை நன்மை கிடைக்கும், அதுக்கு 1,00,000 தொழுகை நன்மை கிடைச்சி போயிடும். வஸ்ஸலாத்துக்கு பைத்துல் முகத்தசி, பைத்துல் முகத்தஸில் போய் தொழுகிறது வந்து ஹம்சி மினத்து சலா, 500 தொழுகைக்கு சமமான, அதுல பாதி 500 தொழுகைக்கு சமமானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று பஸ்ஸார்ங்கிற நூல்லையும் தப்ரானிங்கிற நூல்லையும் அபூ தாவூத் அறிவிக்கக்கூடிய Hadhees வந்து இது ஆதாரபூர்வமான Hadhees. இப்படியான அளவுக்கு தொழுகையில வந்து ஒரு சிறப்பு இருக்கிறது. இது இந்த மஸ்ஜிதுல் ஹராமை பற்றி உள்ள பைத்துல் முகத்தஸை பற்றி உள்ள ஒரு விவரம். இது போக சுலைமான் நபியுடைய மரணம், அவரை பற்றி 99 கொண்டாடி வச்சிருந்தாரு இப்படிலாம் சில கதைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான சமாச்சாரங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வாரத்தில் பார்க்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் நபிமார்களுடைய வரலாறு என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில கடந்த வாரம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் ஒரு பகுதியை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அவர்களுடைய வரலாற்றில எஞ்சி இருக்கிற சில பகுதிகளையும் அதைத் தொடர்ந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றையும் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றில எஞ்சிய இறுதி பகுதி என்னவென்று சொன்னால், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு தவறு செய்து விடுகிறார்கள். Quran சொல்லுது. என்ன தவறு என்று Quran சொல்லல. ஒரு தவறு செய்து விடுகிறார்கள். அந்த தவறு செய்த உடனே அவரை தண்டிக்கும் விதமாக அல்லாஹ் அவரை ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கிறான். அதை நம்மளை அல்லாஹ் தண்டிக்கிறான் என்று விளங்கி கொண்டு அதை மன்னிப்பு கேட்டுக்கொண்டார் என்ற ஒரு விவரம் 38வது அத்தியாயத்துல 30வது வசனத்திலிருந்து 35வது வசனம் வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா அது சொல்லப்படும். எப்படி வருதுன்னு கேட்டா, வலக்கத் ஃபதன்னா சுலைமான, சுலைமானை நாம் சோதித்தோம். அல்கைனா அலா குர்சியிஹி ஜஸதன், அவருடைய சிம்மாசனத்தின் மீது வெறும் உடலாக அவரை நாம் போடும். சும்மா அனாப், பிறகு அவர் திரும்பிக் கொண்டார். ஆல ரப்பியகஃபிர்லி, இறைவா என்னை மன்னித்து விடுவாயாக என்று அவர் சொன்னார் அப்படிங்கிறது இருக்குது. இவ்வளவுதான் இது சம்பந்தமாக Quran ல சொல்லப்பட்டிருக்கிற விவரம். இந்த வசனங்களுக்கு விளக்கம் தரும் விதமாக Quran உடைய விரிவுரையாளர்கள் நிறைய கட்டுக்கதைகள் எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு Quran லயும் ஆதாரம் கிடையாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய Hadhees கள்லையும் ஆதாரம் கிடையாது. அது என்ன கட்டுக்கதை என்று சொன்னால், சுலைமான் நபி அவர்கள் ஒரு மோதிரம் இருந்துச்சு அவங்கள்ட்ட. அந்த மோதிரத்தை வச்சுக்கிட்டு தான் கவர்மெண்டே கையில வச்சிருந்தாங்களாம். இன்னும் சைத்தான்லாம் கட்டுப்பட்டு நடக்கிறதுக்கு அவங்க கையில ஒரு மாய மோதிரம் ஒண்ணு இருந்துதான். அந்த மோதிரம் மிஸ் ஆயிடுச்சான். மோதிரம் தவறி போன உடனே அதுக்கப்புறம் அவரால் அந்த கண்ட்ரோல் பண்ண முடியல, நாட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல. மோதிரம் தான் எல்லாம் செய்யுதுன்னு அவர் நினைச்சார்ல, அதனால அல்லாஹ் என்ன சொன்னா அவரை தண்டிச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த பாவம் என்னன்னு சொல்லும் பொழுது இப்படி ஒரு கதையை சொல்றாங்க.
ஆனால் நாம சென்ற வாரமும் அதுக்கு முந்தின வாரமும் சொன்ன வசனங்கள்ல எல்லாம் அல்லாஹ் வந்து நாம் அவருக்கு அந்த வசப்படுத்தி கொடுத்தோம். நம்முடைய கட்டளை பிரகாரம் ஜின்களும் சைத்தான்களும் பெரிய பெரிய சக்திகளும் அவருக்கு கட்டுப்பட்டு நடந்தன. பறவைகள் எல்லாமே வந்து ஒரு மோதிரத்தினாலேயோ வேறு விதமான மந்திர வித்தையின் காரணமாகவோ அவருக்கு கட்டுப்பட்டு நடக்கல, நம்முடைய உத்தரவு பிரகாரம் கட்டுப்பட்டு நடந்தன அப்படின்னு திருமறை Quran ல சொல்வதை நம்ம சென்ற வாரத்துல தகுந்த சான்றுகளோட சொல்லி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அதுதான் இவர் செஞ்ச பாவம் வந்து மோதிரத்தில் தான் நம்பிக்கை வச்சாரு என்பதுன்னு சொல்றாங்க பாருங்க, தப்பு. ஒரு இறை தூதர் அப்படின்னா நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு அவருக்கு ஒரு தப்பு நடந்திருக்கு, அல்லாவே அந்த தப்பை சொல்ல விரும்பல வந்து நம்ம போட்டு அதை குடஞ்சிட்டு கண்டுபிடிக்க இயலாது. இது அல்லாவுக்கும் சுலைமான் நபிக்கும் தெரிஞ்ச ஒரு மேட்ரு தானே தவிர நபிகள் நாயகம் சொல்லாத கூட தெரிஞ்ச மேட்ரு இல்லை. தெரிஞ்ச அவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்க. அவர்களுக்கு என்ன அறிவிக்கப்பட்டுச்சோ அதுல எந்த ஒன்றையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மறைச்சிட்டு போகல, எல்லாத்தையும் எட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்ப சுலைமான் நபிக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, அவரை நம்ம சோதிச்சோம், சோதிச்சோன்னு ஆஹா இறைவன் நம்மளை தண்டிக்கிறான்னு சொல்லி உணர்ந்து கொண்டு இறைவா நான் செஞ்ச தப்பு தான் மன்னிச்சுக்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு என்பதை நம்ம விளங்குறோம். அதுதான் வரி. உலகல் பத்தன்னா சுலைமான், சுலைமானை நாம் சோதித்தோம். அல்கைனா அலா குர்சிஹி ஜஸதன், அவருடைய சிம்மாசனத்தில் ஒரு உடலாக அவரை போட்டோம் அப்படின்னு இருக்குது. இந்த உடலாக போட்டோம் என்றதை எடுத்துக்கொண்டு பார்த்தால் கூட பல மொழிபெயர்ப்புகள்ல வேற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னு கேட்டா, அவருடைய சிம்மாசனத்தின் மீது ஒரு முண்டத்தை போட்டோம் எழுதியிருப்பாங்க. நீங்க வேற வேற தர்ஜுமாக்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, அவர் அதாவது சுலைமான் நபியை வந்து நம்ம என்ன கருத்து நம்ம மொழிபெயர்ப்புலையும் குறிப்பிட்டிருக்கிறோம், நம்ம என்ன கருத்து கொடுக்கணும்னு சொல்றோம்னு கேட்டா, ஒரு மனிதனை உடலாக போட்டோம் அப்படின்னு சொல்வதற்கு பாருங்க, அவனை நோய்வாய்ப்பட்ட நிலையில ஒரு உணர்வற்ற நிலையில தூக்கி போடுறது சொல்லப்படும். வெறும் உடலா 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 கிடந்தான்னு அர்த்தம், ஆள் வந்து ஒரு ஸ்டெடியா இல்ல, உடல் தான் கிடக்குது அப்படின்னு சொல்ல மாட்டோமா? ஒருத்தர் வந்து ஒரு ஒரு கவலையில இழந்துட்டு ஒரு பறி கொடுத்துட்டு கவலைப்பட்டு இருக்கிறாரு, வெறும் உடல் தான் கிடக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப உடலா கிடக்கிறது என்று சொல்வது வந்து ஒரு மனிதருக்கு ஏற்படுற ஆரோக்கிய குறைவுக்கு சொல்லக்கூடிய ஒரு இலக்கியமான வார்த்தை. இப்ப நம்ம என்ன அதுக்கு அர்த்தம் கொடுத்திருக்கோம் கேட்டா, சுலைமான் நபியை வந்து அவருடைய சிம்மாசனத்துல வந்து ஒரு உடலாக போட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு வந்து நோயை கொடுத்தோம்னு அர்த்தம். நோய் கொடுத்து ஒரு இயங்க முடியாம, பழைய ஒரு ஸ்டடி பண்ண முடியாம, நிக்க முடியாம, உட்கார முடியாம அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு ஆளாக்கி விட்டோம் என்று நம்ம சொல்றோம். இது சில பேர் எப்படி அர்த்தம் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டா, சுலைமான் நபியுடைய சிம்மாசனத்துல வேற ஒரு உடம்பை கொண்டாந்து முண்டத்தை கொண்டாந்து போட்டோம் அப்படின்னு ஒரு வேற ஒரு பாடி கிடைச்சான், ஒரு ஜனாசா. சுலைமான் நபியுடைய சிம்மாசனத்தின் மீது ஒரு உடலை போட்டோம்னா அப்படி உடலை போட்டு அப்படி திரும்புவாரு, அரசனம் போட்டு போயிட்டாங்க, தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஒரு மனிதர் திரும்புவதற்கு அல்லாஹ் செய்யறதா இருந்தா அவரே திரும்பக்கூடிய ஒரு காரியமா இருக்கணும். இப்ப என் வீட்டு சேர்ல ஒரு ஜனாசா உட்கார்ந்து இருந்தா நான் என்ன நினைக்குவேன்? எவனோ கொண்டாந்து போட்டு போயிட்டான் நினைப்பேனா? நான் வந்து பாவத்துக்காக தண்டிக்கப்படுறேன்னு நினைக்குவேனா? சுலைமான் நபியுடைய சிம்மாசனத்துல ஒரு பாடி கிடைச்சான், ஒரு ஜனாசா. உடனே ஆஹா இறைவன் நம்மளை சோதிக்கிறான்னு வேலை அப்படியே வழங்குறாங்க. இந்த பொண்ணு தெருவில் போட்டு வரான்னு பாரு, அவர் கவர்மெண்ட் வச்சிருக்காரு, சின்ன கூப்பிட்டு இவன் வந்து தெருவில் போட்டுவான்னு சொல்ல போறாரு, அடக்கம் பண்றான்னு சொல்லுவாரு. அதனால வந்து அவருடைய சிம்மாசனத்துல ஒரு உடலை போட்டோம்னு தான் எல்லா மொழிபெயர்ப்பும் எழுதியிருக்கிறாங்க. அவருடைய நீங்க மொழிபெயர்ப்பு எல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா அவருடைய சிம்மாசனத்துல கொண்டு ஒரு உடலை போட்டோம். அந்த உடலை போட்டோம்னு என்ன பண்ணிட்டாரு, அதை பார்த்தாரு, ஆஹா நம்ம சிம்மாசனத்துல ஒரு உடல் கிடக்குத, நம்ம என்னமோ தப்பு பண்ணிட்டோம் அப்படி விளங்குவாங்களா யாராவது? நம்முடைய சிம்மாசனத்துல ஒரு உடல் கிடந்தா அது